வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நேரத்திலே வந்துட்டு ஒரு 7 மணிக்குள்ளதான் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. போன வாரம் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரம் கூட்டமே சுத்தமா இல்லாம இருந்தது. இன்னைக்கு ஓரளவு கூட்டம் இருக்கு. ஓகே, இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் சொல்லும் சந்தையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. குன்னத்தூர் ஏரியா பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே நடக்குது. இது வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விதவிதமா ரகரகமா வந்துட்டே இருக்கும். அப்படியே பார்த்தோம்னா திங்கட்கிழமை காலையில 5 மணிக்கு ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் சந்தை ரினியூ இருக்கும். தேவைப்படுறவங்க சந்தைக்கு நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அப்படியே உள்ள அலைபேசி கேட்டு பார்ப்போம், என்ன சொல்றாங்க என்ன ஏதுன்னு தெரியல. இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடு எடுத்துக்கலாமா?
Welcome to Tamil Singam channel.
கேளுங்க அவர்கள்
அவர் தான் கேக்குறேங்க.
சொல்லிய விலையை எப்படி
டெல்டாட்ட அரும்புக்காக என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குதுங்க?
என்ன விலைக்கு விற்கிதுன்னு கேக்குறாரு.
என்ன ரேட்டுக்கு போகுதுங்க? கடைசி மட்டும் 3 சேர்ந்து 17,000மா?
17,000. 17,000. எத்தனை கேக்குறாங்க? 10 ரூபாய்க்கா?
எத்தனை ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க?
10
அப்படி போட்டலாங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா. 3 சேர்ந்து 17 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா பூரா செம்பரிகள் விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டினது. இதெல்லாம் என்ன விளம்பரம்? போடா போடா கம்முனு போயிரு, வயிற்றுல கிளம்பாத அப்படி. உங்களதான் இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுது? விளம்பரமே கொடுக்கல ஏன்? சரி ஓகே. இது என்ன ரேட் வரும் இந்த குட்டி? 6 ரூபா தான் வரும். சரி ஓகே. நிஜமா நிஜமா
எல்லாம் விளம்பரம் யூடியூப்ல போட்டு வளர்ப்பே கிடைக்குது.
பொழப்ப கிடக்குறோமா? என்னங்க சொல்றீங்க? பொழப்பே கிடக்குறோமாம்மா. யார் பொழப்ப கிடக்குறோம் தெரியல. ரெண்டு கடை கும்போட பெரிய கடை ரெண்டு நிக்குது. இந்த வீடு எடுத்துக்கலாமா? என்ன விலமா வரும் இந்த ரெண்டு கடை?
7.
இதை ஒவ்வொன்றுமா? எத்தனை பல்லு?
பல்லாயிடுச்சுண்ணா. பல்லு ஆறாம் பல்லு, அது நாலாம் பல்லு. நாலாம் காய் அடிச்சுக்கிறேன்.
ரெண்டுமே காய் அடிச்ச கடையா அடிக்காத கடை? காய் அடிச்ச கடை. சரி ஓகே. ரொம்ப குடஞ்சு கேட்க முடியாது, எடுத்தோடனே எல்லாம் கடுப்புல தான் நின்று இருக்காங்க. அதனால ஓரளவுக்கு காமிச்சிட்டு போயிடலாம்.
டோர் வரணும்.
ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
என்ன விலை சொல்றீங்க?
இது 27,000.
மூணும் சேர்ந்து எல்லாம் ஒரு வருஷம் கடை இருக்குமா? ஆடா 8 மாசம் குட்டி, மோளக்கடை குட்டி.
8 மாசம்.
சரி ஓகே. அந்தல பார்த்தோம்னா 3 குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் வந்து நம்ம கிட்ட பேச மாட்டாரு, அதனால ஆட்டை மட்டும் காமிச்சிடலாம். 3 குட்டியோட ஜம்முன் இருக்கு. அது போக கருங்கடை பெரிய கடை இருக்குது. இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் இன்னும் சூடா தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் நம்மளை தான் கழுவி ஊத்துவாங்க. அப்படி காமிச்சிட்டு போயிரு. 7,500 சொல்றாங்க இந்த குட்டி. இன்னைக்கு ஆடுகள் வரத்து கொஞ்சம் நிறையவே இருக்கு. மும்முரமா வேலை பேசிட்டு இருக்காங்க. மூலக்கடாய் நிறைய கொண்டாந்துருப்பாங்க இருக்கு. அண்ணா வணக்கம். இப்பதான் உள்ளேயே வந்திருக்கிறீங்களா? சரி ஓகே. அவ்வளவுதான். இன்னைக்கு பொழப்பு கிளுகிளுன்னு போயிருக்கு நினைக்கிற சந்தை பதிவு. வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம் வேண்டாம், ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
ஒரு ஆறு கட்டு கொடுக்க மாட்டேன்னு போட்டு
இல்ல ஆமா,
11 800 கேட்டு 12 ரூபாய்.
அங்க செம்பரி குட்டி இருக்கு, அதை கேட்டு பார்ப்போம். வீடு எடுத்துக்கலாமா? செம்பரி என்ன கர்நாடகா செம்பரியா? கர்நாடகா பிரியா? என்ன விலமா வருது ஒவ்வொன்றும்?
3 14 ரூபா இருக்கு.
14. எத்தனை ஒரு 2 வருஷம் கடை இருக்குங்களா?
அவ்வளோ வேலை இல்லை. 7 மாசம் இருக்கு.
7 மாசம் இருக்கு.
7 மாசம்.
இது உங்களுதா?
இது எல்லாமே
அந்த வெளிநாட்டு கடை என்ன?
வெள்ளாட்டு கடை எல்லாம் சன்னம் தான், சிறுசுதான். 10, 10.5, 11.
10, 10.5 கிலோ வரும். சரி ஓகே.
சரி.
இந்த பார்த்தோம்னா பெரிய கடை நிக்குது, நல்ல ஜம்முன்னு. ஐயா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்காமே, என்னை பேட்டி மட்டும் கேட்க.
வேட்டி மட்டும் கேட்காத, என்னத்தையோ பண்ணிட்டு போ அப்படிங்கிறீங்களா? நல்ல லட்சணமான கடை, காய் அடிச்ச கடைன்னு நினைக்கிறேன். நல்ல பெரிய கடை, கொம்பே ஜம்முன்னு இருக்கு. அவ்வளவுதான், முடிச்சு விட்டாங்க போங்க. சண்டையே முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இங்க ஒரு கடை நிக்குது, இது நல்ல பெரிய கடை தான். முடிஞ்ச அளவுக்கு காமிப்போம், முடியாத பட்சத்துக்கு அப்படியே லைவ் நிறுத்திடுவோம், வீடியோ நிறுத்திடுவோம். ஐயோ இன்னைக்கு கடாய ஆடுகள் எல்லாம் வரத்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு சொல்றாங்க. பெரிய கடை, மோளக்கடை, இவ்வளவு வேண்டாம். சரி என்ன எம்ஜிஆரா?
கூட்டிட்டு வாங்க. அவர்தான்.
இது என்ன விலை தான் வரும்? உங்களை காமிக்கல.
35 ரூபா.
35. காய் அடிச்ச கடை.
காய் அடிச்சு.
சரி ஓகே. காய் அடிச்ச கடை, பெரிய கடை.
ஆடுகள் கடாய்கள் பெரிய பெரிய கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. பல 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 பலான்னு இருக்கேன். அண்ணா வணக்கம். இன்னைக்கு என்ன எல்லாம் பொடி குட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறீங்க?
வியாபாரம் பண்ணிக்கு போய் விற்கிறது கம்மி.
வியாபாரம் தப்பு. உள்ள வந்தோடனே கழுவி கழுவி ஊத்துறாங்க ஒவ்வொருத்தருமே.
என்ன பண்றது, வித்தா தானே படப்பான்னு நல்லா சொன்னா.
அது என்ன ரேட் வருங்க? காய் அடிச்ச கடாயா?
அது அவருது.
அவருது.
என்ன விலையப்பா? யாரு நம்ம இல்ல சாமி.
சரி, அந்த கடாயில என்ன விலை வருங்க?
ஐயா அந்த ரேட்டு என்ன விலையா?
ரெண்டு கடை 50 ரூபா. பெரிய கடை.
அவரு
ரெண்டு பேர் வந்தாங்க.
அவரு ரெண்டு அவர் ரெண்டு 50
சம்பத்தாளான்னு கேட்டாரு.
இந்த கருக்கடை என்ன ரேட் வருது? பொடியாடா? பெரிய கடை. காய் அடிச்சது. இது என்ன விலை தான் வருது?
20 ரூபா வருது.
20 ரூபா.
ஆமா,
20 ரூபா தான் சொல்றாருங்க.
சொல்றாரு. கேட்கறது
கேக்குறதுக்கு ஆளவே காணுங்க.
ஆளவே காண பாங்காலும் அதை போய் போய் படுத்துக்குது. காலில் கொஞ்சம் குழம்பு வளர்ந்துருக்கு.
குழம்பு இதாயிருச்சு,
ஆமா, கால் குழம்பு வளர்ந்துருக்கு.
குழம்பு வளைஞ்சிருச்சு.
ஆமா,
சரி ஓகே. இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இதெல்லாம் 10,000 வரும்.
10 10 ரூபா தான் சொல்றீங்க.
ஆமா ஆமா,
எத்தனை ரூபாய்க்கு கேக்குறாங்க?
நல்ல ஒரு கேக்குறக்கு ஆளை காணுமே.
தை மாசம் முடிஞ்சாதான் சூடு பிடிக்கும் மாட்டேங்குது.
தை மாசம் முடிச்சு மாசி பிறந்துடுது, நல்லா விற்க வேண்டிய காலகட்டம். ஆனா வாங்குற காலை காணுமே.
இன்னைக்கு முகூர்த்த நாள் வேற.
ஆமா, முகூர்த்தம் வேற அதிகமா இருக்குது.
நாளா இருக்குது, 2 நாளா.
ஆமா ஆமா.
சரி ஓகே.
இது என்ன மாட்டு விட்டார்.
இதுக்கு மேல கேட்டா அப்புறம் நீங்களும் கழுவி ஊத்திடுவீங்க. சரி ஓகே. சரி, அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு ஆடுகள் கிடாய்கள் வரத்து நிறைய தான் இருக்குது. ரெகுலரா இல்ல, கூட்டம் ஓரளவுக்கு இருக்கு. ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஒட்டு குட்டியாட்டு இருக்கு. ஆமா, ரொம்ப நல்லா நட்டுக்கிட்டு நிக்குது அதுக்கு லாஸ்ட்டுக்கு. ஓகே, இதுக்கு மேல இந்த லைன்ல ஆகாது, பேச மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. நான் அந்த அளவுக்கு
கொடுத்தவங்களா?
அப்படியே கொஞ்சம் சாரிங்க, அவர் தான் இடிச்சாரு. நம்ம சாரி கேட்டோம்னா அவரை தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா அப்புறம் இருக்கிற டென்ஷன்ல வேற மாதிரி பேசுவாங்க. ஐயா அப்படியே கொஞ்சம் அடாடா அண்ணா வீடு எடுத்துடலாமா? இதுல 3 குட்டி வருதுமா?
ஆமாண்ணா.
3 குட்டி வருது ஆடு.
ஆமாண்ணா.
என்ன விலைண்ணா வருது?
16 ரூபா வர சொல்றேண்ணா.
ஆடு 3 குட்டியும் சேர்ந்து 16 ரூபா ரேஞ்ச் சொல்றாரு.
ஆமா. ஆமா.
என்ன ரேட்டு கேக்குறாங்க?
13 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
13 தான் கேக்குறாங்க. 3 கடா குட்டிங்களா?
ஆ, மூணும் பேர குட்டி தாண்ணா.
3 பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
சரி, thanks.
எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின ஆடுகள். செம்புரி பெரிய கடா, மூலக்கடா. வீடியோ எடுக்கலாமா? வேண்டாம். இல்ல இல்ல எடுக்கல எடுக்கல, அதான் கேட்டுதான் எடுக்கிறேன். அடிச்சு. வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை குட்டி வேணாதீங்க விற்பனையில?
இன்னைக்கு ஒரு 5 குட்டி ஓடணுங்க.
5 குட்டி விற்பனையில
ஆமா, விற்பனையெல்லாம் ஒரு கிடக்குடி விற்பனையெல்லாம் 5 6 7 போகுது.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இதெல்லாம் இது 10 ரூபா சொன்னுங்க, இது 8 ரூபா சொன்னேன், இது 6 ரூபா சொன்னேன்.
கேக்குறாங்க.
இதை வந்து 8 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இல்ல கம்மியா தான் கேட்டுருக்காங்க.
ஆளுங்கண்ணா.
சரி ஓகே.
ஆ சரி.
நான் அப்படியே கிளம்பிடுறேன். எல்லாம் வெறுத்து போய் நம்ம எடுத்து என்ன பண்றது? பெரிய சிரோகி எல்லாம் வட இந்தியாவில இறங்கிட்டு இருக்குது. நல்ல படா சைஸ், பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
மைக் மாட்டலாமா வேணாமா?
மாட்டு பார்த்துக்கலாம் மாட்டு.
மாட்டி. எல்லாம் பெரிய பெரிய ஆடை கொண்டு வந்துருக்கீங்க.
எல்லாம் வாங்குறதாங்க.
சிரோகி ஜம்முன்னு இருக்கு.
ஆமா ஆமா.
இது என்ன ரேட்ல வருது இதெல்லாம்?
இது 25,000 வருதுங்க.
சிவப்பு கடை 25.
ஆமாங்க.
எத்தனை பல்லுங்க?
பல்லு இன்னும் போடலைங்க, காய் அடிக்கலைங்க.
கருங்கடா
கருங்கடா 27,000 சொல்லுதுங்க.
26. சரி, இந்த சிரோகி என்ன ரேட் வருது?
அது 31 ரூபா சொல்லுதுங்க. ஆமாம் ஆமாங்க.
பெரிய கடை. எத்தனை கிலோ கறி எடை?
சரியா 50 கிலோ வருங்க.
50 கிலோ வரும்.
90 கிலோ இருக்குதுங்க உசுரோட. அது 28 ரூபா சொல்லுதுங்க. ஆமாம். இது 27 ரூபா சொல்லுதுங்க.
கண்குட்டி சைஸ்.
எல்லாம் பல் சேர்ந்தது.
எதுவுமே 2 பல்லு பல்லு போடாததாங்க.
பல் போடாத ரெண்டு பல்லு தானா?
ஆமா,
என்னங்க சொல்றீங்க? ஆள் இருக்கிற சைஸ் பார்த்தா பெரிய சைஸ்
இது இன்னும் பல்லு போடலைங்க.
இல்ல போடல.
ஆமா, இது 2 பல்லு
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
நல்ல கறிப்பிடித்ததோட வேண்டாம்.
ஆமாங்க.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 42 78 75 44.
பேருங்க?
செல்வம். ம்.
சரி ஓகே. வணக்கம்.
வணக்கம் சார். எம்ஜிஆர் கேஆர்சி, நம்பியூர் பக்கத்தில் மூணாம்பள்ளி
சரி, நீங்க வந்து சந்தையில எத்தனை குட்டி வாங்கி கொடுத்தீங்க?
சார். இன்னைக்கு ஒரு 25 குட்டி வாங்கி கொடுத்துக்கிறேங்க. 25 குட்டி வாங்கி கொடுத்துக்கிறேங்க சார்.
25.
ஆமாம், கருப்பில் ஒரு 5, செம்பிளியில் ஒரு 10, எல்லாம் வளர்ப்பு. இது சாமியாராக்கி, இது கருப்பு ராமி, சுத்த கருப்புங்க
இதெல்லாம் என்ன ரேட்டு குடிச்சிங்க ஒவ்வொன்றா?
சார். ஒவ்வொன்றும் 7 ரூபாய்க்கு முடிச்சிருக்கிறேங்க.
7 ரூபாய்க்கு.
ஆமாம், கொஞ்சம் விலை எச்சா தான் இருக்குங்க. கருப்பு குட்டி கொஞ்சம் விலை எச்சா இருக்குங்க. வெள்ளை குட்டிக்கு அந்த விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சார். ஆமாம், கருப்பு குட்டிக்கு கொஞ்சம் விலை எச்சுங்க, சுத்த கருப்புக்கு. வெள்ளையா இருந்தால் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சார். ஆமாங்க சார். என்ன டவுட்டு சார்?
இந்த செம்மறியெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்ததா?
அது நான் வாங்கி தரலீங்க. வாங்கி தந்தா நம்ம கான்டாக்ட் பண்ண வாங்கி தருவேன். அது ஒரு நாளைக்கு வர ஐயா, அது ரெகுலர் வராதுங்க. அது ஒரு நாளைக்கு அத்தி ஊத்து மாதிரி வர்றது குட்டிங்க. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகே சார், நன்றி. செல் நம்பர் 959 738 1991. எம்ஜிஆர் கேஆர்ஜி. ஆட்டாயிரம் மாட்டாயிரம் கோழியாயிரம் கல்யாண புரோக்கர். நைட் 12 மணி இருந்தால் எனக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். நைட்டு கான்டாக்ட் பண்ணுறேன். நைட்டு 12 மணி அப்போ கூட எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க.
12 மணிக்கு கூட கான்டாக்ட் பண்ணலாம்.
12 மணிக்கு கூட எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்க, நான் கான்டாக்ட் பண்ணுறேன். Okay sir.
வீடியோவில் போட்டு விட்றாங்க, வந்து பாரு அப்படின்னு கூப்பிடாதீங்க.
ஆமாங்க சார், வீடே போடுங்க. உவ்வளவு பாருங்க. சேலத்துலேருந்து வந்துக்கிறாருங்க. கருப்புடிக்கு சேலத்துலேருந்து வந்துக்கிறாருங்க. ஆமா, இவர் சேலத்துலேருந்து வந்துருக்காரு. நம்பரு 2 நாளாக ஃபோன் பண்ணி கொஞ்சம் லேட்டாக வந்தாருங்க. கொஞ்சம் ஒரு 500 ரூபா எச்சா தான் இருக்குங்க. கருப்பு குட்டி விலை எச்சுங்க. வெள்ளை குட்டியில் வாங்கினா கம்மியா இருக்குங்க.
கருப்புனாவே சேலத்துல தான் ஃபேமஸ்.
இல்ல இல்ல, இருந்தாலும் இங்க வேணே கொஞ்சம் அங்கையில வேலை ஓனக்கிறாங்கப்பா அப்படின்னு வந்துட்டாருங்க. ஓகே சார், ஏதாவது கான்டாக்ட் பண்ணுறேன். நன்றி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான எட்டயபுரம் சண்டை கடை நல்ல பெரிய தரத்துல கொண்டாந்துருக்காங்க. சந்தையில பாத்தீங்கன்னா இதுவும் பெரிய ஆட்டுல இது ஒண்ணு. பாக்குற நல்லா அட்டகாசமா இருக்கா. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூருங்கண்ணா.
கோயம்புத்தூர். இப்ப வந்து எட்டயபுரம் பொட்டு குட்டிங்களா? அது எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஆமாங்கண்ணா. 4 பல் தரத்தில் இருக்குண்ணா.
4 பல்லு. இது எப்படி சண்டைக்கு ட்ரெயின் பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, சண்டை கடை தான்.
சண்டை கடை தான். எத்தனை மேட்ச் கலந்துருக்கிறாரு? எத்தனை வின் பண்ணிருக்காரு?
2 மேட்ச் கலந்துருக்கு, 2 மேட்ச் ஜெயிச்சிருச்சு.
2 வின் பண்ணிருக்கு. இது வந்து எத்தனை கிலோ உயிரோட வரணும் இப்போ?
நான் உயிரோட 75 கிலோ 80 கிலோ வரும்.
75-80 கிலோ. என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் 40 ரூபா சொல்லுதுங்க.
40 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஒரு 37னா கொடுத்துடலாங்க.
37னா கொடுக்கலாம். இந்த மாதிரி சண்டை கடாயில பெரிய பெரிய ஆடுகள் பக்ரீத்து ரம்ஜானுக்கு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஓ, கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது போக எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
நான் ஒரு 10 கடை இருக்குங்கண்ணா பெரிய கடை.
10 கடை பெருசு இருக்கு. எல்லாமே எட்டயபுரம் தான்.
ஆமாங்கண்ணா.
அது போக வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
அண்ணா வால் குரம்பு பிரைட் ஒன்று இருக்குங்கண்ணா.
வால் குறும்பை இருக்கு. சரி ஓகே. கோயம்புத்தூர்ல எந்த இடத்துல இருந்து வரீங்கண்ணா?
கோயம்புத்தூர் உக்கடங்கண்ணா.
உக்கடம். சரி ஓகே. இந்த மாதிரி கடாய் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஓகேண்ணா. 9087274437.
37. பேரு?
சுலைமானுங்க.
சுலைமான். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு எடப்பாடி குரூப்ல ஆடுகள் வந்து வரது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஆடு என்ன சினை ஆடுங்களா? வேற எதுவும் இல்ல, வேற அவருக்கா? இது என்ன இல்ல பூரா வட இந்திய ஆடுகளே ஃபுல்லா இறங்கி இருப்பாங்களாட்டு இருக்குது. சிறாகி பாரு, இங்க எல்லாமே பெரிய பெரிய ஆடுகள் தான். அவரு பேச மாட்டாரு, அதனால இதெல்லாம் காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். எல்லாமே வட இந்திய ஆடுகள் பெரிய தரத்துல நிறைய ஆடுகள் இறங்கியிருக்காங்க. எல்லாமே நல்ல பெரிய பெரிய ஆடு. கோயில் தமிழ் சிங்கம் கோயிலுக்கு என்ன கெடா வாங்குறது நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். பேரம் பேசி வாங்குறது அவங்க அவங்க திறமை தான். இந்த வால் குறும்பை இருக்கு, வால் குறும்ப, அது போக வெள்ளாடுகள் நிறைய இருக்கு. வியாபாரம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒவ்வொருத்தருக்கையும் போய் கழுவி கழுவி ஊத்துவாங்க. அண்ணா வணக்கம். இன்னைக்கு எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க?
அண்ணா 5-6 கொண்டு வந்தேண்ணே. விற்பனையெல்லாம் ஒரு சுமார் தான் அன்னைக்கு. ஆமாண்ணா.
கையில இருக்கிறது இந்த ஆடு சினைங்களா?
ஆனா இல்லைண்ணா, கொழுப்பாடுண்ணா.
உளுப்பாடு அறுப்புக்குதான்.
ஆமாண்ணா, அறுப்புத்தாங்கண்ணா.
என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா 16 ரூபா சொன்னா.
16.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ கறி விழுகுண்ணா?
25 கிலோ வரும்ண்ணா கறி.
25 கிலோ கறியே விழுகுது.
ஆமாண்ணா.
16 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் கொடுப்பீங்க?
ஃபைனல் 5 ரூபாயா கொடுத்துருண்ணா.
5 ரூபா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ கறி எடை விழுகுது?
25 கிலோ வரும்ண்ணா.
25 கிலோ கறி விழுகுது.
ஆமாண்ணா. பல்ல 6 பல்லுண்ணா. ஆமாண்ணா.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணிக்கலாண்ணா, பண்ணிக்கலாம்.
நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9942395923. ஓகே. சதீஷ்குமார்ண்ணா, அன்னூர்ண்ணா.
சரி ஓகே.
ஓகே.
அப்படியே ஆடுகள் வந்து குட்டிங்களோட வரத்து நிறைய தான் இருக்கு. அக்கா இன்னைக்கெல்லாம் என்ன ரேட்டுக்கா வருது ஆடு? மேய்ச்சல் தரத்துல
இன்னைக்கெல்லாம் 4.5 5.
4.5 5 எல்லாமே வெள்ளாடு தான்.
ஆமாங்க.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
விற்பனை எல்லாம் கம்மியாக தான் கேட்டுருக்குறாங்க. இப்போ வாங்குற வீடியெல்லாம் எச்சு விலை தான் கொடுத்து வாங்கிட்டு வர்றோம். இங்கே வந்தால் கம்மியாக தான் கேட்குறாங்க.
கேக்குறேன். சரி ஓகே. யாரு நம்ம மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற ஆடுகள் பேரம் பேசி வாங்கலாம்.
அவர் பேச மாட்டார். அடுத்த வாரம் எடுத்துக்கலாம். ஓ அண்ணா, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் கொண்டு வந்தங்க.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு கொஞ்சம் டல்லா தான் போகுதுங்க.
இந்த ஆடல என்ன ரேட்னா வருது?
இதெல்லாம் 3 3.5 வருங்க.
மூன்றதா?
அவ்வளோதான் வருங்க.
என்ன கடாதான்?
எல்லாம் கடை தான்.
இப்போ வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
எல்லா சந்தைக்கும் போவாங்க.
எல்லா சந்தைக்கு போறீங்க. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எல்லா சந்தையிலும் வாங்கிக்கலாம்.
எல்லா சந்தையிலும் கேரண்டியும் இல்ல, வாரண்டியும் இல்ல.
ஆனா கேரண்டி கிடையாது. வாங்கினா வாரண்டி ஒன்றும் இல்லை. 80 120 21 938 சிறுவலூர் துரைசாமி.
சார். சரி, ஓகே.
Okay okay.
ஆடு பிளஸ் ரெண்டு குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இந்த ஆடு குட்டி என்ன ரேட் வருங்க?
12 ரூபா சொன்னா.
12 ரூபா சொல்றீங்க. ரெண்டு கிடா குட்டிங்களா பிறவையா?
பிறவி ஒன்று கிடாய் ஒன்று.
கிடா ஒன்று பிறவை ஒன்று. எத்தனாவது ஈத்து போட்டிருக்கீங்க?
அது பல்லு சேர்ந்துருச்சுண்ணா.
பல்லு சேர்ந்துச்சா? இந்த மாதிரி ஆடுகள் என்னைக்கு சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி மூணு குட்டி வர்க்கத்துல ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. கண்ணியில சேர்ற ஆடு. மூணுமே பிறவை குட்டின்னு நினைக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர் முருகம்பாளையண்ணா. முருகம்பாளையம்.
முருகம்பாளையம். இப்போ வந்து மூணு குட்டியோட கொண்டாந்துருக்கீங்க. மூணு கிடாயா பிறவை?
திருவண்ணா.
மூணுமே பிறவை குட்டி. எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
4 மாசம் ஆச்சு.
4 மாசம். ஆடு எத்தனை பல் திறந்து இருக்கு?
6 பால் சேர்ந்துருச்சுண்ணா.
பல் சேர்ந்துருச்சு. மூணுமே சேர்ந்து என்ன ரேட் சொல்றீங்க? கிடாயா ஆடு 21.
21 ரூபா சொல்லுச்சுண்ணா.
என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஒரு 18 ரூபா 19 ரூபா கொடுக்கலாம்.
19 குதிரை. இந்த மாதிரி ஆடு மூணு குட்டி வர்க்க ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணி தரலாம்.
நம்பர் தர முடியுமா? இந்த மாதிரி எத்தனை ஜோடி
இன்னும் வீட்டில் இருக்குண்ணா.
சரி, ஓகே. நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
8754123552 2. அஜித்ண்ணா.
சரி, பேசுற அதெல்லாம் பேச மாட்டாங்கப்பா.
Thank you.
நம்மளா காமிச்சிட்டாலும் போய்க்கலாம். இது வந்து ஆடு குட்டிகளோட வேணும்னா இந்த சைடு வந்தோம்னா வாங்கிக்கலாம்.
7 8 56.
மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சந்தையில விற்பனை விலை நிலவரம் கொஞ்சம் மந்தமா போறாங்க, சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். பிடிக்க இதில் பார்த்தோம்னா செம்பரி குட்டிகள் வரத்தும் இந்த வாரத்துல கம்மியா தான் இருக்கு. அண்ணன் பணம் பண்ணிட்டு இருக்காரு. விற்பனை எல்லாம் இன்னைக்கு எப்படி போகுதுங்க?
எல்லாருமே சம்பளம் சம்பளங்கிறீங்க.
ஏன் பெரத்துல
ஆனா குட்டியே கையில இல்லையே.
சுத்தி இவ்வளவுதான், 6 வட்டம் விற்க மாட்டேங்குது.
6 ஒன்னாதான் விற்கலையா?
அது அங்க ஒரு 10 அப்படியே நிக்குது.
அதெல்லாம் என்ன விலை வருங்க?
அதெல்லாம் 5 ரூபாயா?
5 ரூபாயா? கேக்குறதுக்கு ஆள் இல்லாங்காட்டி ரேட்டு கம்மியாயிருச்சா?
ரொம்ப கம்மி.
இதுங்க?
இது 3 ரூபாயா?
3 ரூபாயா கொடுக்குறீங்க?
ஆமா, கேள்வி இல்லை.
கேள்வியே இல்ல. சரி, ஓகே
ஓகே.
அது போக மும்முரமா எல்லாம் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா, நம்ம சிம்பிள் குட்டிகள் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.